இப்போ நான் சொல்கிறத அப்படியே கண்ணை மூடி கொஞ்சம் கேட்டு பாருங்களேன். ஒரு மழை டைமில், நைட் டைமில் ஜாலியாக நனைஞ்சிட்டு அப்படியே நம்மளுக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் அப்படியே கேட்டுட்டு சும்மா என்ஜாய் பண்ணி அந்த ரோட்டில் நம்ம அப்படியே வாக் பண்ணிவிட்டு அங்கே என்னெல்லாம் சுற்றி இருக்கோ அந்த மழையோட அந்த அந்த வாசத்தை உணர்ந்து, அந்த பூக்களோட வாசத்தை உணர்ந்துட்டு, அந்த மழை துளி தண்ணி கீழே அந்த விழுற அந்த மழைத்துளி அப்படியே பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு, உடம்புல படுற அந்த மழைத்துளியை சில்லுன்னு என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த கொஞ்ச நேரம் உங்களுக்காக ஒதுக்கி பாருங்களேன். ஒரு நாளில் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்லேயும் டென்ஷன்லேயும் ஓடிக்கிட்டே இருக்கிற ஒர்க்கில் இருந்தால் கூட இந்த ஒரு சின்ன சந்தோஷம் உங்களுக்கு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். இது தாங்க பிரபஞ்சம் உங்களோட connect ஆகுறது. செஞ்சு பாருங்கள், நீங்களே ஃபீட்பேக் சொல்வீங்க. இந்த மழையில் அப்படியே நனையும் போது நம்ம மனசில் இருக்கிற பாரம் எல்லாம் அப்படியே கரைஞ்சி போகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அந்த மழையோட மழையாக எல்லா பாரத்தையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கொடுத்துட்டு, இந்த பூமி கிட்ட கொடுத்துட்டு இறக்கி வச்சுட்டு நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக அந்த குழந்தைய போல் உங்கள் வாழ்க்கையை இந்த நிமிஷம் செலிப்ரேஷனாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம பாரத்தை எல்லாம் தாங்கி பிடிக்க இந்த பிரபஞ்சம் இருக்குன்னு நம்புங்க. எப்போ மழை வந்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நிமிஷம் கூட சரியான மழை. நானும் கூட நல்லா நனைஞ்சு என்னோட எல்லா பாரங்களையும் இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட, இந்த மழைக்கிட்ட கொடுத்துட்டு நான் சந்தோஷமாக இருக்க போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நீங்களும் அதையே செய்யுங்க, சந்தோஷமாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். லைஃப் ரொம்ப ரொம்ப ஷார்ட் டைமில் அதை எவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக வச்சுக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம மனசு பாசிட்டிவாக இருக்கும். நம்ம கேட்குறதெல்லாம் சீக்கிரம் நடக்க ஆரம்பிக்கும். நீங்களும் அதை ரொம்ப சீக்கிரம் அனுபவிக்கணும் இந்த என்ஜாய்மெண்ட்டுன்னு நானும் இந்த மழைக்கிட்டே கேட்டுக்கிறேன்.